கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் ஒட்டத்தெரு கிராமத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு முன்னாள் எம் எல் ஏ நரசிம்மன் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் நாமதேவன் முன்னிலை வகித்தார். மருத்துவர் அணி மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் தென்னரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகம், பென்சில், இனிப்பு வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை டாக்டர் தென்னரசு இடம் வழங்கினார்கள். இவர்களோடு மகேந்திரன், மனோகரன், ராஜா, காமேஷ், வேலு, சிதம்பரம், லட்சுமி, முருகேசன், அண்ணாதுரை, விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.